ஒரு பிரசங்கத்துல சிலுவை வந்துடணும். ஒரு பிரசங்கத்துல இயேசுவின் ரத்தத்தை பத்தி சொல்லணும். ஒரு பிரசங்கத்துல பரிசுத்தத்தை பத்தி சொல்லணும். ஒரு பிரசங்கத்துல இயேசுவின் வருகையை பத்தி சொல்லணும். ஒரு பிரசங்கத்துல நியாய தீர்ப்பை பத்தி சொல்லணும். இதெல்லாம் இல்லாத பிரசங்கம் பிரசங்கம் அல்ல. அல்லேலூயா. நான் அங்க போனேன், இங்க வந்தேன், இதை சாப்பிட்டேன், அதை வாங்கினேன், இதெல்லாம் பிரசங்கம். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவையே அன்றி வேறு ஒன்றையும் பிரசங்கியாதிருக்க தீர்மானம் பண்ணி இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட அவரையே பிரசங்கம் பண்ணுகிறோம். அல்லேலூயா. அந்த இயேசுவை பற்றிய பிரசங்கம் தான் ஜனங்களை ரட்சிப்புக்கு நேராக வழி நடத்தும். எங்க நம்ம போனாலும் என்ன செய்யணுங்க? வார்த்தையை போதிக்கணும், ஜெபத்தை பண்ணணும், ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்லணும். அதனால ஒரு கூட்டம் ரட்சிக்கப்படும், ஒரு கூட்டம் எதிர்க்கும். எதிர்க்கிற கூட்டத்தை கண்டு பயப்படாதபடி எங்க போனாலும் சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுவை பற்றி சொல்லும் பொழுது ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள், மந்தையிலே சேர்க்கப்படுவார்கள். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்பட்டால், நம்ம சொல்ற சுவிசேஷம் மூலம் ரட்சிக்கப்பட்டால் அதுக்குரிய கிரெடிட் யாருக்கு கிடைக்கும்? நமக்கு கிடைக்கும். அல்லேலூயா. துணிக்கடைக்கு நான் போகும்போது பார்த்திருக்கிறேன். இந்த துணிக்கடையை எடுத்து ஒரு சகோதரனும் சகோதரியும் நிறைய காமிப்பாங்க. புடவையை காமிப்பாங்க, ஷர்ட் காமிப்பாங்க, எல்லாத்தையும் காமிப்பாங்க. காமிச்சு வாங்க வர கஸ்டமர் அந்த துணியை வாங்கிக்கிறேன்றான்னா உடனே அவங்க என்ன செய்வாங்க? அவங்க கையில ஒரு ஸ்டிக்கர் மாதிரி இருக்கும். அந்த ஸ்டிக்கர் எடுத்து அந்த துணி மேல ஒட்டி என்ன செய்வாங்க? ஒரு நம்பர் எழுதிப்பாங்க. எதுக்கு அது? அவங்களுக்கு இன்சென்டிவ். ஒரு விற்பனை செஞ்சிருக்கிறாங்க, அதனால அந்த நிர்வாகம் அவங்களுக்கு என்ன செய்யும்? சம்பளத்துல ஒரு இன்சென்டிவ், ஒரு பணத்தை சேர்த்து ஊக்கத்தொகை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆத்துமாவை பரலோகத்துக்குள்ள நம்ம வழி நடத்தினால், அல்லேலூயா, நமக்கு பரலோகத்துல என்ன இருக்கும்? கிரீடங்கள் நிறைய இருக்கும். அல்லேலூயா. அந்த கிரீடத்துல கற்கள் நிறைய இருக்கும். அநேகரை நீதிக்குட்படுத்துகிறவர்கள் எப்படி இருப்பாங்க? பிரகாசிக்கிற நட்சத்திரத்தை போல் இருப்பார்கள். அல்லேலூயா. ஆக முடிந்த வரைக்கும் இந்த வருஷத்துல என்ன செய்யுங்க? தீர்மானம் எடுத்து எப்படியாவது சுவிசேஷத்தை அறிவிக்கணும், எப்படியாவது ஆண்டவருக்குள்ள வளரணும், எப்படியாவது சத்தியத்தை அறியணும், வசனத்தை அறியணும், ஆழங்களை அறியணும், ஜெபத்துல வளரணும். இந்த ஒரு வாஞ்சை என்ன செய்யணுங்க? நமக்குள்ள நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும். எத்தனை பேருக்கு நான் சொல்றதெல்லாம் புரியுதுங்க? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி இந்த வாஞ்சை நமக்குள்ள இருக்க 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 ஆண்டவர் பார்ப்பார், நம்மை அற்புதமாய் நடத்துவார், ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார், மேன்மைப்படுத்துவார். ஒரு பெரிய சந்தோஷத்தை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா.